அண்மை செய்தியை பார்க்கிறோம். நாட்டின் முதல் ஒன்பதாயிரம் எச் பி திறன் கொண்ட ரயில் சேவையை பிரதமர் மோடி தொடங்கி வைத்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, விவரங்கள் என்ன?
குஜராத் மாநிலத்தில் இரண்டு நாட்கள் பயணத்தை மேற்கொண்டு வரக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் இன்று காலை ஒரு மிக முக்கியமான ரோட் ஷோவில் வந்து பங்கேற்றிருந்தார். குறிப்பிட்டு இந்த ஆபரேஷன் சிந்தூரினுடைய அந்த வெற்றியின் தொடர்ச்சியாக அந்த ஒரு மிக முக்கியமான ரோட் ஷோவானது நடைபெற்றிருந்துச்சு. அந்த ரோட் ஷோல இந்திய நாட்டின் சார்பாக ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக தகவல்களை வந்து இந்திய நாட்டிற்கு பகிர்ந்திருந்த இரண்டு மிக முக்கியமான அதிகாரிகள்ல வந்து ஒரு அதிகாரிகளுடைய பெற்றோர்கள் வந்து அந்த ரோட் ஷோல வந்து பங்கேற்றிருந்தாங்க. அதே போல அதுக்கு அடுத்ததாக குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த ரயில்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடத்தில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுடன் சேர்ந்து ஒன்பதாயிரம் ஹெச்பி திறன் கொண்ட அந்த ரயில்கள் தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு மிக முக்கியமான ஒரு தொடக்கத்தை வந்து இன்று பிரதமர் மோடி அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்கார். அதே போல அந்த ரயிலினுடைய மிக முக்கியமான ரயில் இன்ஜின்கள் இருக்கக்கூடிய அந்த ஓட்டுநர் இருக்கக்கூடிய பகுதிக்கு நேரடியாக சென்று எத்தகையவாறு இந்த ரயில்கள் வந்து இயக்கப்படுகிறது உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து கேட்டிருந்து அந்த அந்த இடத்தில் அமர்ந்திருந்த அந்த காட்சியிலும் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பிட்டு இதற்கு அடுத்ததாக நாட்டிற்கு பல்வேறு திட்டங்களை வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து அர்ப்பணிக்கிறார். இன்று மதியம் மற்றும் மாலை ஆகிய இரண்டு கட்டங்கள்ல மிக முக்கியமான ரோட் ஷோக்கள் அடுத்தடுத்து வந்து திட்டமிடப்பட்டிருக்கிறது.
நாட்டின் முதல் ஒன்பதாயிரம் எச் பி திறன் கொண்ட ரயில் சேவையை பிரதமர் மோடி தொடங்கி வைத்திருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.